வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து நான் வந்து வழிபாடு பண்ணியிருக்கேன். அதுதான் அவங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணருக்காக ஒரு குட்டி உரிப்பானை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகாக க்யூட்டாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்து வரலட்சுமி நோன்பப்பயே வந்துட்டார். நான் அப்போவே வந்து இவரை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இவரை வந்து இந்த தங்க தாமரையில் நிப்பாட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தாமரையை வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். தாமரையை வந்து நல்லா செட் பண்ணிவிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹோல்ஸாக இருக்கும். அதில் வந்து நம்ம கிருஷ்ணரை வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், சிடி பிளேயர் எடுத்து அது மேலே வந்து கோல்டு ஷீட் வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு இப்போ இதை வந்து நம்ம நடுவில் வச்சுக்கலாம். அந்த ஹோல்ஸ் நடுவில் வச்சிட்டோம்னா அது மேலே கிருஷ்ணர் வைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக அந்த தாமரையில் அந்த அந்த ஹோல்ஸில் அந்த சிடி பிளேயரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து ஒரு டேபிளில் கிளாத் விரித்து அதில் வந்து தாமரையை வ தங்க தாமரையை வச்சு அந்த தங்க தாமரை மேலே கிருஷ்ணர் வந்து கம்பீரமாக நிற்கிறாரு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அவருக்கு இந்த மல்லிகை மொட்டு மாலை வந்து அதையும் வந்து நான் போட்டு விட்டுக்கிறேன். மாலை போட்ட பிறகு இன்னும் ரொம்ப அழகாக இருப்பார். கீழே வந்து ஒரு மனை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதில் கோலம் போட்டிருக்கேன். அது மேலே வந்து ஒரு கிளாத் வச்சுக்கலாம். இதில் வந்து கற்பக விருட்ச மரத்தை வந்து நான் வச்சுக்கிறேன். ஒரு சின்ன மனை எடுத்து வச்சு ஒரு பிளேட்டில் பச்சரிசி வச்சு அது மேலே வந்து இந்த கற்பக விருட்ச மரத்தை எடுத்து வச்சுக்கலாம். இந்த கற்பக விருட்ச மரம் பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மரத்துக்கு கீழே வந்து ஒரு கிருஷ்ணர் வாங்கியிருக்கேன். தாமரையில் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இது மீஷோவில் வாங்கினதான், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கிருஷ்ணரை வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து வச்சு விட்டுக்கிறேன். இவருக்கு முன்னாடி வந்து ஒரு பசுவும் கன்றும் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நான் வந்து மீ அமேசானில் வாங்கினது. இது வாங்கி எட்டு வருஷம் ஆச்சு. என்னுடைய பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அங்கே வந்து பித்தளையில் கோமாதா சிலை வந்திருக்கனால இவங்களை வந்து நம்ம வீட்டு ஷோகேஸில் முன்னாடி வச்சுருப்பேன் எப்போதும். இந்த கோமாதா சிலையை வந்து நான் எடுத்து முன்னாடி வச்சுக்கிறேன். இந்த பக்கம் ஒரு குட்டி மனை வச்சு அதில் மேலே வந்து நம்மளுடைய மயில் விளக்கை வச்சுக்கிறேன். கிருஷ்ணருக்கு வந்து மயில் தோகை தான் ரொம்ப ஸ்பெஷல். நம்ம வீட்டில் மயில் தோகை இல்லை, அதனால் நான் வந்து அவரோட மயிலை வந்து ரெண்டு பக்கமும் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கிளாஸ் பெயிண்டிங். இது வந்து நானே பெயிண்ட் பண்ணது. ரொம்ப அழகாக இருப்பார் கிருஷ்ணர் பார்க்க, க்யூட்டாக இப்படி குனிஞ்சி முழங்காலில் கை வச்சுட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாகவே இருப்பார் கிருஷ்ணர்.
கிளாஸ் பெயிண்டிங் வந்து பின்னாடி வந்து பேக் சைடு வந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணணும். இப்போ முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து குட்டி கிருஷ்ணர் வச்சு நம்ம பூஜையில் வழிபாடு பண்ணணும். அதனால் நம்மகிட்ட குட்டி கிருஷ்ணர் இல்லைன்னு சொல்லி நான் வந்து இந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மனை போட்டு அந்த மனை மேலே வந்து இந்த கிருஷ்ணர் ஃபோட்டோவை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து நான் டெக்கரேட் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு குட்டி கிருஷ்ணர் அப்படி பாதம் வச்சு நடந்து வர்ற மாதிரி பாதமும் வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் நடந்து உள்ளே வந்துட்டார். அதாவது கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம குட்டி கிருஷ்ணர் வாங்கி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதாவது குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கேட்டு நம்ம தொட்டில் கட்டி அதில் கு குட்டி கிருஷ்ணர் வச்சு வழிபாடு பண்ணால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வீட்டில் வந்து குட்டி பசங்க இருந்தால் அவங்களுக்கெல்லாம் கிருஷ்ணர் வேஷம் போட்டு அழகு பார்ப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து குட்டி கிருஷ்ணர் கிடையாது, எல்லாமே பெரிய கிருஷ்ணர் தான். அதனாலவே நான் வந்து பெரிய கிருஷ்ணராக வாங்கி வச்சுருக்கேன். நம்ம வரலட்சுமி நோம்புக்கு போட்ட பேக்ரவுண்ட் ஸ்க்ரீன் அப்படியே இருக்குது. அந்த ஸ்க்ரீன்லேயே வந்து நான் வாங்கின உரிப்பானையை டபுள் பிளக்க டேப் வச்சு ஒட்டியிருக்கேன். நம்ம வீட்டு பசங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வந்தால் எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்வீட்லாம் செஞ்சு நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் கிருஷ்ணருக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு அவருக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. மெயினாக பால், வெண்ணெய், தயிர், நெய் இந்த மாதிரி அந்த ஐட் பொருட்களை வந்து நம்ம ஸ்வீட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. வரலட்சுமி நோன்பு இப்போ தான் முடிஞ்சது இல்லையா? வரலட்சுமி நோன்புக்கு நம்ம கலசத்தில் வைக்கிற தேங்காய், கலசத்தில் வைக்கிற அரிசி அதெல்லாம் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நம்ம ஸ்வீட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். அந்த அரிசியில் வந்து கலசத்தில் வைத்த அரிசிலேயே வந்து அரிசி மாவு உருண்டை பண்ணியிருக்கேன். லெமன் சாதம், பொங்கல், இது வந்து அவுளில் செஞ்ச லட்டு, அப்புறம் வந்து தேங்காய் சாதம், கொழக்கட்டை, இப்படி வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். அதே மாதிரி அந்த தேங்காயும் வந்து கலசத்தில் வச்ச தேங்காயும் உடைச்சி நான் ஸ்வீட்டில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்து நான் கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப சிம்பிளாக வழிபாடு பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணலாம். அடுத்த வருஷம் வந்து இன்னும் நம்மளுடைய செல்வாக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த வருஷம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு. அப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து அவரை சுற்றி வந்து லைட்லாம் செட் பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு செட் பண்ண தெரியல. அதனால் இருந்த லைட்டாக அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே சுற்றி அவர் மேலே போட்டு சும்மா நான் வந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.